இந்த வீடியோவை பார்த்த பிறகும் தமிழ்நாட்டிலிருந்து யாரேனும் ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியையோ அல்லது மோடியையோ ஆதரிப்பீர்களே என்று சொன்னால், இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் எழுதி தர்றேன், நிச்சயமாக தமிழின விரோதியாகத்தான் இருப்பீர்கள். தமிழ்நாட்டுக்கு விரோதியாகத்தான் நீங்கள் இருக்க முடியும். ஏனென்றால் இந்த வீடியோ பேச போற பேசு பொருள் செய்தி அது. அதை உறக்க சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிவுல நீங்க உங்க மனசாட்சியை கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் யார் அப்படிங்கிறத உங்கள் மனசாட்சி உங்களுக்கு சொல்லும் என்பதை சொல்லி வீடியோவிற்குள் செல்கின்றேன். வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து ஒன்றிய அரசு, மோடி அரசு தமிழ்நாட்டை எப்படி எல்லாம் வஞ்சித்து வருகிறது அப்படின்னு நம்மளே நிறைய தமிழ் கேள்வியில பேசியிருக்கிறோம். தொடர்ந்து நீங்க ஊடகங்களை பார்த்திருப்பீங்க, அது இருக்கட்டும். இப்ப அகைன் ஒரு புதிய செய்தி ஆதாரத்தோடு உங்க முன்னாடி வைக்கிறோம். இப்போ சென்னை பெருமழை பார்த்திருப்பீங்க, கடந்த ஆண்டு பாத்தீங்க, இப்ப இந்த ஆண்டு பாத்தீங்க. இடையில திருநெல்வேலி, தூத்துக்குடி எவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இப்ப திருவண்ணாமலையில அந்த மண் சரிவு ஏற்பட்டதை பார்த்திருப்பீங்க இல்லையா? இதுக்கெல்லாம் நாம ஒன்றிய அரசுல நிதி கேட்கிறோம், அதுவும் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி. இப்ப இதுல தெரியாத ஒரு செய்தி, தெரியாதுன்னா ஓரளவுக்கு சிலர் அறிந்தது, பலருக்கும் அறியாத செய்தி அப்படி வச்சுப்போம், பலரும் அறிந்திடாத செய்தி ஒன்று இருக்கிறது. மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழ்நாட்டை திட்டமிட்டு இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசு, மோடி அரசு எப்படி பழி பழி வாங்குகிறது அப்படிங்கிற செய்தி இது. தேசிய பேரிடர் நிவாரண நிதி அப்படின்னு ஒன்ன ஒன்றிய அரசு கொடுக்கும். N D R F, national disaster relief fund, தேசிய பேரிடர் நிவாரண நிதி அப்படின்னு ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு ஒண்ணு கொடுக்கும். இதை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், அவங்க தரல. இப்போ ஒரு நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய், எவ்வளவுங்க? நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய என்டிஆர்எஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணிருக்காங்களா? பரவாயில்லையா. தமிழ்நாட்டுக்கா சார்னா தமிழ்நாட்டுக்கு இல்லை, தமிழ்நாட்டுக்கு இல்லை. இந்த நாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாயில யார் யாருக்கெல்லாம் இவங்க அலாட் பண்ணிருக்கிறாங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா இந்த மோடி சர்க்கார், இந்த பாஜக சர்க்கார் எவ்வளவு தமிழின விரோத போக்கோடு இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதன் பிறகும் நீங்கள் பாஜகவை ஆதரிக்கலாமான்னு சொல்லுங்க. பதினைந்து மாநிலங்களுக்கு இதை கொடுக்குறாங்க. இதுல அவங்க அதிகபட்சமாக கொடுத்தது மகாராஷ்டிரா. ஏன் தெரியுமா? மகாராஷ்டிராவுக்கு சமீபத்தில் தேர்தல் வந்துச்சு. சமீபத்தில் மகாராஷ்டிராவுக்கு தேர்தல் முடிஞ்சது. மகாராஷ்டிரால பாஜக வெற்றியும் பெற்று விட்டது, உங்களுக்கு தெரியும். தேவேந்திர பட்னவிஸ் அங்கே முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். எனவே மகாராஷ்டிராவுக்கு அவங்க எவ்வளவு விடுவித்தார்கள் தெரியுமா? ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் மகாராஷ்டிராவுக்கு கொடுத்தது பாஜக அரசு, மோடி அரசு. ஆனா ஒப்பீட்டளவுல தமிழ்நாட்டை விட, சென்னை பெருமழையை விட, தூத்துக்குடி திருநெல்வேலியில வீடு இடிந்து மக்கள் இறந்து ஆடு மாடுலாம் பலியாகி அவ்வளவு கொடூரம் இயற்கை பேரிடரா இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி மகாராஷ்டிரால இல்ல. ஆனால் அப்படி இல்லாத மகாராஷ்டிராவிற்கு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்திருக்கிறது. ஆந்திரா, ஆந்திராலையும் உங்களுக்கு தெரியும், சந்திரபாபு நாயுடு கூட்டணி, இப்ப பாஜக கூட்டணி. ஆந்திராவிலும் அவர்கள் அவருடைய கூட்டணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் அப்படிங்கிற தேவை அங்கே இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஆந்திராக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஆயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். ஆந்திராவுல இவ்வளவு பெரிய பாதிப்பா, இவ்வளவு மோசமாக தமிழ்நாடு அளவுக்கு ஆந்திரா பாதிக்கப்பட்டுச்சானா? இல்ல. ஆந்திராவுக்கு, அந்த ஆந்திராவுக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி, பீகாருக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி, குஜராத்துக்கு அறுநூறு கோடி, அஸ்ஸாம், அஸ்ஸாம்ல எலெக்ஷன் வந்துச்சு உங்களுக்கு தெரியும், அஸ்ஸாம்ல எழுநூற்றி பதினாறு கோடி அஸ்ஸாமுக்கு. இப்ப பீகார்ல பாஜக ஆட்சி, குஜராத்ல பாஜக ஆட்சி, ஆந்திரால உங்க கூட்டணி அரசு, மகாராஷ்டிரால அவங்க ஆட்சி, அஸ்ஸாம் அவங்க வந்து இப்ப தேர்தலை சந்திக்கிறாங்க, சந்திச்சாங்க. அப்ப எங்கெல்லாம் தேர்தல் வருகிறதோ, தேர்தல் வந்தா மட்டும் போதாது, அங்கே நாம் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பாஜக பாக்குது. அப்ப மக்களை பாஜக என்னவா பார்க்கல, வெறும் மக்களாக பார்க்கவில்லை. இந்த தேசத்தினுடைய மக்களை உங்களை ஹிந்துவாவும் பார்க்கல, இந்தியனாவும் பார்க்கல. அவங்க உங்களை எல்லாரையும் என்னவா பாக்குறாங்கன்னா, எல்லாரையும் வெறும் ஓட்டா மட்டும்தான் பாக்குறாங்க, வெறும் வாக்கு. பாஜகவுக்கு ஓட்டு விழுமா வராதா, விழுந்துச்சுன்னா என்ன, விழலைன்னா என்ன? பாஜகவுக்கு ஓட்டு போடுறதா இருந்தா நான் உனக்கு என்ன செய்வேன், நிதியெல்லாம் ஒதுக்குவேன். பாஜகவுக்கு ஓட்டு போடலைன்னா நீ இருந்தா இரு, இல்லைன்னா எக்கேடா போ. இதுதான் பாஜக அரசு. இது வரைக்கும் இந்தியால எந்த அரசாங்கமும் இப்படி நடந்து கொண்டதில்லை, இவ்வளவு மோசமாக இவ்வளவு வன்மத்தோடு நடந்து கொண்டதே இல்லை ஒருபோது. அப்ப எல்லாரையுமே பாஜக எப்படி பாக்குதுன்னா, இப்போ சரி எலெக்ஷன் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் இதே மாநிலத்துக்கு அக்கறை எடுப்பாங்களான்னா அதெல்லாம் கிடையாது. திருப்பி அடுத்து அப்ப எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மட்டும்தான் உங்களை தேடக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு என்ன செய்யுது, பாஜக அரசு இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க வந்து நெல்லை தூத்துக்குடி எவ்வளவு பெரிய மோசமான பாதிப்புன்னு உங்களுக்கு தெரியும். கடந்த ஆண்டு சென்னையினுடைய பாதிப்பு உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டினுடைய பிரதமர் வந்து நின்று மக்களோடு நின்று நேரில் பார்த்து ஆறுதல் சொன்னாரா? இல்ல. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தாரு. வந்து என்ன சொன்னாரு? திருநெல்வேலியில போய் திருநெல்வேலி ஹே அல்வா ஹே சூப்பர் ஹேன்னாரு. இதுதான் ஒரு பிரதமர். இப்ப இந்த கடந்த மாதம் சென்னையில பெருமழை, ஒரு நான் உங்களோட நிக்கிறேன், உங்களுக்கு தேவையான உதவிகளை ஒன்றிய அரசு செய்யணும் கூட ஒரு ட்வீட் போட மனம் இல்லாத ஒரு பிரதமர். ஆனா இவங்கெல்லாம் சேர்ந்து யாரை கேள்வி கேட்கறாங்க, அதான் ரொம்ப முக்கியம். இவர்கள் யாரை கேள்வி கேட்கிறார்கள் அப்படின்னா, இவ்வளவு பேரிடருக்கு மத்தியிலும் மக்களோடு நிற்கின்ற உதயநிதி ஸ்டாலின், மக்களோடு நிற்கின்ற ஸ்டாலினை இவர்கள் கேள்வி கேட்டு மக்களை எப்படியாவது தங்கள் பக்கம் இழுக்க முயற்சிக்கிறார்கள்.
சரி, இவ்வளவு பேரிடருக்கு மத்தியில தமிழ்நாடு என்னப்பா செஞ்சது, தமிழ்நாடு என்ன சாதிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு இந்த இந்த அரசு பொறுப்பேற்கின்ற பொழுது கொரோனா பெருந்தொற்று தாண்டவமாடியது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுல இருந்து மீண்டு வருவதற்கு நமக்கு பெரும் போராட்டம். கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை கொரோனா வார்டுக்குள் நேரடியாக சென்று பார்த்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை மறந்துவிடக்கூடாது. அங்கிருந்து தலை தூக்க ஆரம்பித்தது தமிழ்நாடு. இன்னைக்கு சிஏஜியினுடைய அறிக்கை அல்ல, என்னுடைய வாதம் அல்ல, என்னுடைய வாதம் அல்ல, இது சிஏஜியினுடைய அறிக்கை. சிஏஜியினுடைய அறிக்கை சொல்லுகிறது, மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி இருக்குல்ல, அதுல ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி பதினாறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி, பதினாறு புள்ளி முப்பது லட்சம் கோடி, ரைட். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தமிழ்நாட்டோட ஜிடிபி இருபத்தி மூன்று புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் கோடி. நீங்க எவ்வளவு கூட ஜாஸ்தியா வந்திருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டோட ஜிடிபி பல லட்சம் கோடி உயர்ந்திருக்கிறது. இவ்வளவு பேரிடருக்கு, இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில தனிநபர் ஜிடிபி, தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டில். இது எல்லாமே சிஏஜியோட அறிக்கை. தேசிய அளவுல தனிநபர் ஜிடிபி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு லட்சம், தமிழ்நாட்டின் தனிநபர் ஜிடிபி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம். தேசிய அளவுல ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம், தமிழ்நாட்டுல மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம். இப்ப தமிழ்நாட்டினுடைய ஜிடிபி உயர்ந்திருக்கிறது, தனிநபர் வருவாய் உயர்ந்திருக்கிறது. உயர்கல்வி செல்பவர்களுடைய எண்ணிக்கை, குறிப்பாக மாணவிகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஸ்கீமால. இப்ப மிகப்பெரிய பேரிடரிலும் தமிழ்நாடு என்ன செஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் நலனில் அக்கறையோடு செயல்பட்ட காரணத்தினால் கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறது, வருமானம் உயர்ந்திருக்கிறது. உம் மொழி சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, திருநெல்வேலியில உம் தொடங்கி மதுரை கீழடியினுடைய அருங்காட்சியகம், திருநெல்வேலியில வந்து ஒரு அருங்காட்சியகம் அமைப்பதற்கான பணிகள், கோயம்புத்தூர்ல நூலகம், மதுரையில நூலகம், சென்னையில நூலகம், சென்னையில மிகப்பெரிய மருத்துவமனை. நீங்க தமிழ் மொழி சார்ந்து அதை காத்து நிற்பதற்கு இந்த அரசு அவ்வளவு மெனக்கிட்டிருக்கிறது. இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, சில ஆயிரம் பேர் மட்டுமே பேசுவதாக அவர்களே ஏற்றுக்கொள்கின்ற சமஸ்கிருதத்துக்கு பாஜக அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதியை செலவிடுகிறது.
சமஸ்கிருத நாள் கொண்டாடுகிறார்கள். ஆனால் பல கோடி மக்கள் பேசுகின்ற தமிழ் மொழிக்கு இவர்களுக்கு நிதி ஒதுக்குவதற்கு மனமில்லை. ஒதுக்கினாலும் சொற்பமான அளவில் நிதியை ஒதுக்குகிறார்கள். அப்ப தமிழ்நாட்டுக்கு நிதி தர்றதில்ல, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை. ஆனா தேர்தல் வரும்போது மட்டும் கரெக்டா தமிழ்நாட்டுக்கு வந்து திருவள்ளுவரை திருக்குறளை என்னத்தையாவது சொல்லி பாரதியாரை பத்தி பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறலாம் என்று பாஜக நினைக்கிறது. நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவுக்கு, ஆந்திராவுக்கு, அஸ்ஸாமுக்கு, குஜராத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்த இந்த அரசு தமிழ்நாட்டிற்கு வஞ்சனையை பரிசாக தந்திருக்கிறது. தமிழ்நாடு நிதி கேட்டா நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வைத்திருக்கிறோம் என்று கேட்கிறது. இது பாஜகவை ஆதரித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களே, சகோதரர்களே, உங்களுக்கும் சேர்த்து தானே. நீங்க இதனால பாதிக்கப்படலையா? நீங்க தமிழ் தமிழின உணர்வோடு இதை தட்டி கேட்க வேண்டாமா? அப்ப தமிழ்நாடு ஒன்றிய அரசினுடைய துணை இல்லாமல் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கு. சமூக நீதி சார்ந்த விஷயங்களிலும் இன்னைக்கு வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு, கேரளாவில் முதலமைச்சர் இருக்கிறார். கேரள மக்கள் கொண்டாடுகிறார்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். கேரள மக்கள் கொண்டாடுகிறார்கள். கேரளாவுல வைக்கத்தில் ஆலயம் கோவில் இருக்கக்கூடிய தெருக்களுக்குள் யார் நுழையக்கூடாது? ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இன்ன பிற உயர் சாதி இந்துக்களை தவிர மற்றவர்கள் அந்த கோவில் இருக்கக்கூடிய தெருவுக்குள்ளேயே நடக்கக்கூடாது என்று திருவிதாங்கூர் சமஸ்தானம் மன்னராட்சி காலத்துல இருந்த பெரும் கொடூரம். அதெல்லாம் எல்லா ஊர்லயும் இருந்துச்சு, அங்கேயும் இருந்துச்சு. அப்போ அங்க ஒரு விழா நடக்கிறது, கோயில் விழா. ஒரு வழக்கறிஞர் ஒருவர் அங்க வந்து நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றம் போற வழியில இவங்க ஃபுல்லா பந்தல் அடைச்சு போட்டிருக்காங்க. அவர் அந்த தெருக்குள்ள விட மாட்டேங்கிறான். யார்? அட்வொகேட்டை. ஏன்னா அவர் உயர் சாதி இந்து இல்லை என்பதால். அவர் உடனடியாக இதை குறித்து மகாத்மா காந்திக்கு கடிதம் எழுதுகிறார். அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தான் உங்களுக்கு தெரியும். மகாத்மா காந்தி கடிதம் எழுதுகிறார். மகாத்மா காந்தி வந்து இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கிறார். யாரோடு? அங்க இருக்கக்கூடிய ராஜாக்கள் அவங்களோடலாம். வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க, கிடையவே கிடையாது, இவங்களெல்லாம் உள்ள விட முடியாதுங்கிறான். பெரியார் வைக்கம் செல்லுகிறார், மக்களை திரட்டுகிறார். ஆடு மாடு நாய் இந்த தெருல நடக்கலாம், மனுஷன் நடக்கக்கூடாதா என்று மக்களிடம் பேசுகிறார். ஒரு பெரும் மக்கள் திரளை திரட்டுகிறார். அந்த வைக்கம் வீதிகளுக்குள் நுழைவதற்கான ஒரு பெரும் போராட்டத்திற்கு அவர் வித்திடுகிறார். கைது பண்ணி ஜெயில போடுறாங்க.
விடுதலையாகிறார், மீண்டும் போராட்டம், மீண்டும் கைது செய்கிறார்கள், விடுதலையாகிறார், மீண்டும் போராட்டம், தொடர் போராட்டம். மகாத்மா காந்தி பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்யலாம் என்று நினைத்து தோற்று போன ஒரு விஷயத்தை கையில எடுக்கிறார். ஏன் இந்த மக்கள் இந்த வீதிக்குள் நுழையக்கூடாது என்று ஒரு தீவிர மக்கள் திரள் போராட்டத்திற்கு அவர் அங்கே வித்திடுகிறார். அதோட விளைவு, அந்த ராஜா அப்புறம் இறந்து போறார். ராணிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சரி, தெருக்குள்ள மட்டும் விடலாம், ஆனா பெரியார் இன்னைக்கு அவங்க அப்பா அவங்க சொல்லுகின்ற பொழுது ஈவே ராமசாமி, உம் இன்னைக்கு நாம பெரியார் என்று அழைக்கிறோம் இல்லையா, ஈவேரா கோவிலுக்குள்ளும் அவர்கள் நுழைய வேண்டும் என்று சொல்லுகிறாரே என்று கேட்கிறாங்க. காந்தியடிகள் பேச்சுவார்த்தை நடத்துறாரு பெரியார்ட்ட, கோயிலுக்குள்ளேயும் நுழையணும்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க. ஆமா, கோயிலுக்குள்ளேயும் தான் நுழைவோம், ஏன் கோயிலுக்குள்ள நாங்க போக கூடாதா? அப்படி கேட்டு நீதி கட்சியும் திராவிட இயக்கமும் பெரியாரும் நடத்திய ஒரு பெரும் மக்கள் போராட்டத்தினால் இன்னைக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் இது இது ஏதோ இங்க நடந்து மட்டும் நடந்தா நினைக்காங்க. திருவண்ணாமலை கோயில் நடந்துச்சு, ஈரோடு கோயில் நடந்துச்சு, இன்னைக்கு முதலமைச்சராக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். சுசீந்திரம் கோவிலில் நடந்துச்சு, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் நடந்துச்சு. இந்த எந்த கோவிலுக்குள்ளும் இன்றைக்கு ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை திட்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல ஒரு கூட்டம், இந்த எந்த கூட்டத்தையும் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு காலத்தை வச்சிருந்தாங்க. ஏன் நுழையக்கூடாது என்று கேட்டு போராட்டம் நடத்தியவர் பெரியார். அதன் பிறகு அந்த சாலைகளில் அவர்கள் நடந்து சென்றார்கள். அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. அதன் பிறகு ஆலய நுழைவு போராட்டத்தையும் அவர் நடத்தினார். அதனுடைய நூற்றாண்டு இன்று இன்றைக்கு கேரளாவில் இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். இதை ஏன் சொல்றேன்னா, இப்போ இந்த இடத்துல இப்ப அர்ஜுன் சம்பத் ஒன்று சொல்லியிருக்கிறார் ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்பாக, ஸ்டாலின் அண்ணாவை போல கலைஞரை போல ஆட்சி நடத்தினால் கூட பரவாயில்லை, அவர் பெரியார் வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று கதறுகிறார். எதிரிகளுக்கு தெரிகிறது இந்த முதலமைச்சர் யாருக்கானவர் என்று. பெரியார் வழியில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, விளிம்பு நிலை மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இந்த முதலமைச்சர் தொடர்ந்து நிற்கிறார் என்று அர்த்தம், பொருள். அது அவங்களுக்கு தெரியுது, எதிரிகளுக்கு தெரியுது. அதனாலதான் அவங்க தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. ஏன் ஸ்டாலினை எதிர்க்கிறார்கள், ஏன் திமுகவை கடுமையாக எதிர்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, ஸ்டாலின் பெரியார் வழியில் ஒரு அரசையே நடத்தி கொண்டிருக்கிறார் என்பது எதிரிகளுக்கு தெரிகிறது. அப்ப பெரியார் வழியில் அப்படின்னு சொன்னாலே அது சமூக நீதி வழி, சமத்துவ வழி. இதை வந்து யார் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க? ஆரியம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது, அனுமதிக்காது. அதனாலதான் இவ்வளவு அவதூறுகள், இவ்வளவு வசை சொற்கள், இவ்வளவு நிதி தராம நம்மளை வந்து நமக்கு நமக்கு நம்மளை நம்மை வஞ்சிப்பது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா எந்தெந்த வழிகளிலெல்லாம் இந்த அரசுக்கு இடையூ இடையூறை ஏற்படுத்த முடியுமோ, இந்த அரசுக்கு சிக்கலை தர முடியுமோ, அவ்வாறெல்லாம் இந்த அரசுக்கு சிக்கலையும் இடையூறையும் ஏற்படுத்தி இங்க எப்படியாவது காலூன்ற வேண்டும் என்று ஆரியம் துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பாஜக தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டு தமிழர்கள் நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். இன்றைக்கு வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு, இன்றைக்கு அங்க வந்து பெரியாருடைய நினைவகம் புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு அங்கே திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்துல தென்னிந்தியாதான் வட இந்தியாவிற்கு முன்னுதாரணமாக வளர்ச்சி, கல்வி, மத நல்லிணக்கம், அமைதி என்று எல்லாவற்றிலும் சமீப காலமாக நாம் வந்து சமீப காலமான ஒரு நீண்ட நெடும் போராட்டத்தின் விளைவாக நாம் வந்து தென்னிந்தியா அந்த இடத்துல நிற்கிறோம். அதை இழந்து விடக்கூடாது சதிகாரர்களின் சதிக்கு இரையாகி என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்லி, தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் பாஜகவை புறக்கணிப்போம். சமூக நீதிக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கும் திராவிட இயக்கங்களை, இந்தியா கூட்டணியை நாம் மேலும் மேலும் வலுப்படுத்துவோம். நிர்வாக ரீதியில் இந்தியா கூட்டணியில் திமுக அணியில் இருக்கக்கூடிய நிர்வாக ரீதியிலான போதாமைகளை, சிக்கல்களை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்புவோம், அது வேறு. ஆனால் அவர்களை பலவீனப்படுத்த நினைக்கும் எந்த முயற்சிக்கும் இரையாகிவிட வேண்டாம் என்பதை மீண்டும் ஒரு முறை உறக்கச் சொல்லி, Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.